வணக்கம். ஆறாம் வகுப்பு இயல் மூன்று கண்ணெனத்தகும். அதாவது இயல் மூன்று முழுக்க உங்களுக்கு கண்ணெனத்தகும்னா இது கல்வி தான். அந்த கல்வி சார்ந்த செய்திகளை தான் தொகுத்து வழங்கியிருக்காங்க. ஔவையார் சொல்லியிருக்காங்க, எண்ணும் எழுத்தும் கண்ணெனத்தகும் என்று கொன்றைவேந்தனில் சின்ன பிள்ளைங்களுக்கு பாடல் எழுதியிருக்கிறாங்க. இப்போ நாம் நமக்கு வந்து கல்வியை போற்று அப்படிங்கிற செய்யுள் கொடுத்துருக்காங்க. இதற்கான பயிற்சிகளை பார்க்கலாம். கல்வியானது ஒரு மதிப்பெண், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கல்வியானது நமது டேஸ் துணையாய் அமைகிறது. எதற்கு? ஆவிக்கு. ஆவின்னா இங்கே என்னது பொருள்? உயிர் அப்படின்னு பொருள். அருந்துணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அருமை கூட்டல் துணை. அருந்துணை என்பது அருமை கூட்டல் துணை. கல்வி கூட்டல் என்றே என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கல்வி என்றே. நெடில் ஈ சரியான பதில். அதற்கடுத்து குறுவினாவில் கல்வியை ஏன் போற்றி கற்க வேண்டும் அப்படின்னா அதற்கான பதில் பாருங்கள். நாற்பத்தி இரண்டில் பாடலின் பொருள் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் எழுதிங்க. அதற்கடுத்து சிந்தனை வினா. கல்லாதவருக்கு ஏற்படும் இழப்புகளாக நீங்கள் எவற்றை கருதுகிறீர்கள்? அதாவது ஒருத்தங்க படிக்கலைன்னா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத உங்களுடைய நான் அறிவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். அதற்கு நான் பாருங்க சில ப பாயிண்ட்ஸு நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இதையும் இதில் இது வந்து சரின்னா நீங்கள் இதை எழுதுங்க, இல்லைன்னா நீங்களுடைய உங்களுடைய சொந்த முயற்சியில் எழுதுங்க, அதுதான் நல்லது. நன்றி.